நாட்டின் அறுபத்தி எட்டாவது சுதந்திர கொண்டாட்டத்தை முன்னிட்டு டேசா செம்பாக்கா தமிழ் பள்ளியில் சுதந்திர தின பேரணி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மாணவர்களின் தேசப்பற்று உணர்வை மேம்படுத்தும் நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் சுற்று வட்டாரத்தினர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். பள்ளி வளாகத்தில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு பேரணி துவங்கியதை தொடர்ந்து மாணவர்கள் தேசிய கொடியையும் பள்ளி அடையாளத்தையும் தாங்கியபடி பேரணியை தொடங்கினர். முதற்கட்டமாக பேரணி அருகிலுள்ள டேசா செம்பாக்கா தேசிய பள்ளி மற்றும் டேசா செம்பாக்கா இடைநிலை பள்ளிக்கும் சென்றது. அங்கு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்களுடன் நினைவு பரிசாக சுதந்திர தின ஸ்டிக்கர்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பேரணி பள்ளியை சுற்றியுள்ள கடைகள், வணிக வளாகங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் வழியாக அணிவகுத்து சென்றது. அங்கு சந்தித்த பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் ஸ்டிக்கர்கள் வழங்கினர். அவ்வட்டார வணிகர்களும் பொதுமக்களும் செம்பாக்கா தமிழ் பள்ளியின் இந்த முயற்சியை வெகுவாக பாராட்டி மாணவர்களுக்கு ஊக்கமளித்தனர். பெற்றோர்களும் இப்பேரணியில் உற்சாகத்துடன் பங்கேற்று மாணவர்களுக்கு துணை நின்றனர். இந்த பேரணி பள்ளி, பெற்றோர் மற்றும் சமூகத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தியதோடு உறவை இணைக்கும் பாலமாகவும் அமைந்தது என்பது திண்ணம். இறுதியாக பேரணி டேசா செம்பாக்கா பொது நூலகத்தை சென்றடைந்தது. அங்குள்ள நூலக பணியாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாணவர்களின் மர்டேக்கா எனும் முழக்கம் அங்கிருந்த சூழலையே தேசப்பற்று உணர்வால் நிரப்பின. பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெகநாதன் கணேசன் உரையாற்றிய போது, இந்த பேரணி மாணவர்களின் மனதில் நாட்டுப்பற்று உணர்வை விதைப்பதோடு மட்டுமல்லாமல் பள்ளி மற்றும் சமூகத்துக்கிடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும். மாணவர்கள் நாட்டின் சுதந்திர வரலாற்றை அறிந்து அதனை மதிக்கும் விதத்தில் இந்நிகழ்ச்சி அவர்களை ஊக்குவிக்கும் என கூறினார். இன்றைய பேரணி பள்ளியின் கல்விசார் நிகழ்வுகளில் ஒரு முக்கிய அங்கமாகும். இது மாணவர்களிடையே தேசப்பற்று, ஒற்றுமை மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றை வளர்ப்பதில் சிறந்த பாலமாக அமைந்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.